வணக்கம். நாம் இப்போ கருப்பு கவுனி அரிசியோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதோட அந்த களியை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். களியை டேஸ்டியாக எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த கருப்பு கவுனி அரிசியை அந்த காலத்துலலாம் முதல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்காது இல்லையா? அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய நோயை இது குணப்படுத்துதுன்னு தெரிஞ்சதுனால எல்லாரும் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைமில் ரொம்ப தட்டுப்பாடே வந்துருச்சு. இதோட அந்த கருப்பு கவுனி அரிசியோட தட்டுப்பாடு வந்ததுனால பெரிய பெரிய ஆட்கள், அதாவது ராஜாக்கள் மாதிரி உள்ள ஆட்கள் மட்டும்தான் இதை சாப்பிட்ணுன்னு தடை செய்யப்பட்ட கருப்பு கவுனி அரிசி அப்படின்ற ஒரு வரலாறு இந்த அரிசிக்கு உண்டு. இது 100 கிராம் அளவுக்கு பிடிக்கும். பாருங்கள், கை வச்சு நான் காட்டியிருப்பேன் கடைசியாக எந்த அளவுக்கு உலக்கு இருக்குன்னு. அதில் நான் 3 உலக்கு நான் எடுத்துக்கிறேன். 4 to 5 பேர் இதை வந்து ஓரளவுக்கு நார்மலாக மார்னிங் டிஃபனாக எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு சாப்பிட்லாம். அரை உலக்கு உளுந்து, ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து இதை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிடலாம். ரொம்ப நேரம் ஊற விட்டுட்டு கழுவக்கூடாது, அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால் ஃபஸ்ட்டே போடுறப்பயே நல்லா கழுவிடுங்க. இப்போது ஓவர் நைட் ஊற வைக்க போகிறோம். ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டும் இதை செய்கிறாங்க. பட் அது வந்து ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக காலையில் எந்திரிச்சு அரைச்சிட்டு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓவர் நைட் ஊறிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மேலே வந்திருக்கு. ஸோ இதை தண்ணியை எடுத்துட்டு தண்ணி அப்படியே வச்சுருங்க. இந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். களி கிண்டும் போதும் ஊற்றி அரைக்கிறதுக்கும் இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்கும். மேலாப்பில் எடுத்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்க போகிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. மாவு மாதிரி வச்சும் யூஸ் பண்ணுவாங்க, பட் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த மெத்தட் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நம்ம தண்ணி எவ்வளவு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி களி செய்யும்போது மண்பானையில் அல்லது அடிக்கணத்த பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு இருக்கோ அதே அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறாங்க. பட் ஆவி வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ப்ளீஸ் தயவு செய்து இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் நேரடியாக காட்டணுங்கிறதுக்காக உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டே வெறும் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அடுப்பில் வைங்க. இப்போ ஒரு 2 பிஞ்ச் அல்லது 3 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், சில பேருக்கு உப்பு சேர்க்கறது பிடிக்காது. ஸ்வீட் போட்டு தான் சாப்பிட போகிறோம், அதாவது சர்க்கரை போட்டு தான் சாப்பிட போகிறோம்.
நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த மாவை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிறணும். லேசாக கொதி வராத போது ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கஷ்டம் களி கிண்டுறது. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதே மாதிரி ஊற்றிட்டு உடனடியாக கிண்ட ஆரம்பிச்சிருங்க. மாவு ஊற்றின உடனே அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த கரண்டியில் பாருங்கள், லைட்டாக எடுக்கும்போதே லைட்டாக லைட்டாக அப்போவே கீழே வந்து படிஞ்சு உட்காந்துரும். அதனால் பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் கை விடாமல் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. இதை ஏன் அந்த பாத்திரத்தோடு சேர்த்து அணைச்சி விடுறேன் அப்படின்னா, அந்த குட்டி குட்டியாக வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம மசிச்சு விடுறதுக்கு தான், நசுக்கி விடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஓரமாக எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி குட்டிகள் இல்லாத அளவுக்கு உடச்சி விட்ருங்க. உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு 2 முறை இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஏதாவது ஒரு உங்களுக்கு விருப்பமான டிஷ்ஷை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த களி மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மார்னிங் டிஃபனாக வந்து இதை எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா தொட்டுக்கிட்டு தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டுச்சுன்னா மாவாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும்னு அர்த்தம். நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறி விடலாம். களி கிண்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அது கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம மேலேயே தெறிக்கும், பயங்கர ஹீட்டாக இருக்கும். கையை நல்லா தண்ணியில் முக்கி கழுவிட்டு உடனே எடுத்துகிட்டு வந்து அந்த மேலே இருக்க தெரிச்சிருந்த அந்த களிகளை எல்லாத்தையுமே எடுத்து நம்ம இதே போல் போட்டுக்கலாம். தண்ணியில் தொட்டுட்டு தொட்டுட்டு இதே போல் எடுத்து விட்டோம்னா சூடு தெரியாது. ஸோ வலிச்சு உள்ளே போட்டுட்டு மறுபடியும் நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடலாம். களி எப்படி தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. கையில் தொட்டால் வரல, மாவு மாதிரி ஒட்டலை. ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் உள்ள நன்மைகளும் அதோட பெனிஃபிட்டும் சேர்த்து மற்றவங்களுக்கும் கிடைக்கட்டும். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா யூடியூப் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களால் மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த களியை இதே போல் தான் வச்சு சாப்பிடுவாங்க. இதை இன்னும் வாழை இலையில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
இந்த களிக்கு சைடிஷாக மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.
இது போல் குழி மாதிரி வச்சுட்டு நடுவில் பறிச்சுட்டு நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுங்க. அதுக்கு மேலே வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றி சாப்பிடணும். நல்லெண்ணெயை நிறைய ஊற்றுங்க, ஊற்றி சாப்பிடுங்க. திகட்டும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அளவாக ஊற்றிக்கலாம். இது போல் கையில் எடுத்தாலே களி உருண்டு திரண்டு வரணும். அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.